என் ஈமானிய சமுதாயமே, எதுவரைக்கும் இந்த பயணத்தில் இருக்க போகிறோம்? எதுவரைக்கும் இந்த பயணத்தில் இருக்க போகிறோம்? என் வாலிப சமுதாயம் அந்நிய பெண்களோடு உறவாடுவதும் அவர்களோடு பேசுவதும் காதலின் பெயரால் அவர்களை வசப்படுத்துவதும் அந்த அதில் கிடைக்கிற அற்ப சந்தோஷத்தால் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை சாதித்து விட்டதாய் நினைத்து கொண்டு இன்னொரு பெற்றோருடைய நம்பிக்கைக்கு துரோகம் செய்து அந்த நம்பிக்கையை வளர்த்தெடுக்கிற, அந்த நம்பிக்கையோடு 18 19 வருடங்கள் வளர்த்த ஒரு பிள்ளையை தன்னுடைய அன்பை காட்டி, தன்னுடைய ஏதாவது ஒன்றின் காட்டென்றை காட்டி அந்த பிள்ளையை இழுத்தெடுத்துக் கொண்டு அதை சாதனையாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற என் ஈமானிய வாலிபர்கள் சிந்திக்க வேண்டும். எதுவரைக்கும் இந்த பயணத்தை தொடரப் போகிறீர்கள்? இந்த போராட்டம் எல்லாம் யாரோடு? தனிமையிலே இனிமை காணுகிற, அடுத்தவர்களுடைய சொத்துக்களை அபகரித்து சந்தோஷமாக இருக்கிற, அடுத்தவர்களுடைய உணர்வுகளோடு விளையாடி அதை பெருமையாக நினைக்கிற இந்த சீர்கேடுகள் எல்லாம் எதுவரைக்கும் செய்ய போகிறோம்? யாரோடு போராடி கொண்டிருக்கிறோம் என்று என்றாவது நினைத்து பார்த்திருக்கிறோமா? என்றாவது உணர்ந்து பார்த்திருக்கிறோமா? அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே, பாவங்கள் செய்கிற இந்த சமூக சீர்கேடுகளை பகிரங்கமாக விதைக்கிற அல்லது அதற்காக மறைமுகமாக உதவி செய்கிற, மனதளவில் அதை ஆதரிக்கிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் இந்த விஷயத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். சினிமாக்களை பற்றி பக்கம் பக்கமாக என் சகோதரன் விமர்சனம் எழுதுகிறான். ரிவ்யூ செய்கிறோம் என்ற பேரில் சினிமா தியேட்டர்களுக்கு விளம்பரம் செய்கிறான். ஆபாசங்களை, அசிங்கங்களை மேடையேற்றி இசைகளுக்கு பின்னால் என் வாலிப சமுதாயத்தை அலைக்கழிக்க செய்கிறான். இரவு நேரங்களில் ஆண்களும் பெண்களுமாக ஒன்று சேர்ந்து பார்ட்டி செய்கிறோம், கெட் டுகெதர் செய்கிறோம் என்று இந்த சமுதாயத்தை சீரழிக்கிற பொழுது கூனி குறுகி போய் அவமானத்தால் என்ன செய்வது என்று தெரியாமல் நிற்கிறான் ஒரு தாயும் தந்தையும். விளைவு, இந்த சமுதாய சூழலில் திருமணமாகாத பல்வேறு உறவுகள் சர்வ சாதாரணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இரவுகள் அல்லாஹுக்கு மாற்றமான விஷயங்களில் ஈடுபடுவதில் தைரியமாக போய்க் கொண்டிருக்கின்றன. வயதுக்கு வந்த தன்னுடைய மகனையும் மகளையும் பக்கத்தில் வைத்துக் கொண்டு வெட்கமில்லாமல் ரோஷமில்லாமல் தாயும் தந்தையும் படம் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓயல் படிக்கிற மகள் இருக்கிறாள், ஏஎல் படிக்கிற மகன் இருக்கிறான். இரவு தூங்குகிற வேளை உம்மாவும் பாப்பாவும் பிள்ளைகளும் சேர்ந்து நேசரி படிக்கிற பிள்ளையும் பக்கத்திலே படுக்கிறது. இரட்டை அர்த்தங்களை கொண்ட வசனங்களையும் ஆபாச நடனங்களையும் மோசமான காட்சிகளையும் கண் கொட்டாமல் மாட்டாமல் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சமுதாய சூழல் மாறுகிற வரைக்கும் என் ஈமானிய சமுதாயமே ஒழுக்க எழுச்சியை இந்த சமுதாயத்தில் எதிர்பார்க்க முடியாது. வெட்கமில்லாத ரோஷமில்லாத கணவன்மார் தன் மனைவியின் அங்கங்கள் வெளியே தெரிய ஆபாசமாக ஆடை அணிந்து கொண்டு மறைக்க வேண்டிய குர்ஆன் தெளிவாக சொன்ன குல்லில் முஃமினாத்தி யக்துதுன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன இல்லா மா ஸஹர மின்ஹா வல்யத்ரிப்ன பிஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன. ஈமான் கொண்ட பெண்களுக்கு நான் உபதேசம் செய்கிறேன், நபியே நீங்கள் அவர்களிடத்தில் சொல்லுங்கள், அவர்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும், அவர்களுடைய அவங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும், அவர்கள் வெளிப்படுத்த வேண்டிய ஆகுமான பகுதிகளை தவிர வேறு எதையும் அவர்கள் வெளிப்படுத்த வேண்டாம், அவர்களுடைய மார்பகங்களின் மீது அவர்கள் துண்டுகளை போட்டு அதை மறைத்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிற அத்தனை விஷயங்களையும் வெளிப்படையாக காட்டிக்கொண்டு தன் மனைவியினுடைய அழகை அடுத்தவர்கள் ரசிக்க பைக்கிலே ஏற்றி போகிற, வாகனத்தில் ஏற்றி போகிற, பீச்சுக்கு கூட்டி வருகிற, விழாக்களுக்கு கொண்டு வருகிற ரோஷம் கெட்ட அல்லாஹுடைய தூதர் மிக கடுமையாக கண்டித்த அத்தையூஸ் வெக்கம் கெட்ட கணவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஆண்கள் இருக்கிற வரைக்கும் இந்த சமுதாயம் ஒழுக்க வீழ்ச்சியில் இருந்து முன்னேற முடியாது. அன்புக்குரியவர்களே, உள்ளங்களில் உரைக்க வேண்டும், உள்ளங்களில் உரைக்க வேண்டும். நாம் பேசிக் கொண்டிருப்பது இந்த மிம்பரில் இருந்து கவலைப்பட்டு சொல்லுவது எங்களுடைய வார்த்தைகள் அல்ல, ரசிக்க தெரியாமல் சொல்லுகிற விஷயங்கள் அல்ல. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் புறக்கணிக்கப்படுகிற பொழுது, அவர்களுடைய வார்த்தைகள் நடைமுறைப்படுத்தப்படாமல் போகிற பொழுது, அவர்களுடைய வார்த்தைகள் எள்ளி நகையாடப்படுகிற பொழுது, அதை இந்த சமுதாயம் மதிக்காமல் விடுகிற பொழுது, இந்த பூமியில் நிச்சயமாக சத்தியமாக சொல்லுகிறோம், ஈமானிய சமுதாயம் விமோசனம் அடைய முடியாத உறவுகள். ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளன் பேரரசனாகிய அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதி தருகிறான். யாருக்கு? அல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டவர்கள், சாலிஹான அமலோடு இருப்பவர்கள், அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுபவர்கள், அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு மதிப்பளிப்பவர்கள், இவர்களுக்கு அல்லாஹ் வாக்குறுதி தருகிறான். லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்தி கமஸ்தக்லஃபல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்பிருந்தவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்ததை போல உங்களுக்கும் நாங்கள் அதிகாரத்தை தருவோம். வலயுமக்கினன்ன லஹும் தீனஹும் அல்லதி இர்தலா லஹும். நீங்கள் விரும்புகிற மார்க்கத்தை இந்த பூமியில் பின்பற்றுகிற சுமூகமான சூழலை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவோம். வலயுபத்திலன்னஹும் மின் பஅதி ஹௌஃபிஹிம் அம்னா. உங்களுடைய அச்சத்திற்கு பின்னால் ஒரு பாதுகாப்பான சூழலை உங்களுக்கு நாங்கள் உருவாக்குவோம். இரண்டு நிபந்தனை, ஈமான், சாலிஹான அமல். உறவுகளே, நாம் தேடுகிற மூணு விஷயம், அரசியலின் பெயரால் தேடுகிற மூணு விஷயம்: அதிகாரம் வேண்டும், இந்த மார்க்கத்தை பின்பற்றுவதற்குரிய வழிவகை வேண்டும், பாதுகாப்பான சூழல் வேண்டும். இதை பாராளுமன்றங்கள் உருவாக்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுடைய ஈமான், உங்களுடைய சாலிஹான அமலால் நான் வாக்களிக்கிறேன் என்று சொல்கிறான். தொலைத்து விட்டோம் அன்புக்குரியவர்களே, தொலைத்து விட்டோம். ஒவ்வொரு ஈமானிய சகோதரனும் உள்ளத்தில் கை வைத்து பேச வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம் அன்புக்குரியவர்களே. நான் ஈமானை, அல்லாஹுவை உயிருக்குயிராக நேசிக்கிறவன் இல்லை, இல்லை, உயிரை விட மேலாக நேசிக்கிறவன். என் பார்வை, என் கேள்வி, என் சிந்தனை, என் நடைமுறை, என் வாழ்க்கையின் அத்தனையையும் எனக்காக திட்டமிட்டு வகுத்து தந்த என் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் என் வாழ்க்கையில் எனக்கு அத்தனையையும் விட உயர்வானவன் என்று நினைக்கிற என் ஈமானிய சகோதரனே, உள்ளத்தில் கை வைத்து சொல்லுங்கள். ஈமானிய சகோதரர்களே, அல்லாஹுவின் பெயரால் கேட்கிறேன், இதுவரைக்கும் நீங்கள் ஒரு கஷ்டமான சூழலில், ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்படுகிற பொழுது அல்லாஹுக்காக இதை நான் செய்தாகுவேன் என்று விடாப்பிடியாக நீங்கள் தியாகத்தோடு செய்த ஒரு வணக்கத்தை சொல்லுங்களே. என் மனது ஆசைப்படுகிற பொழுது, விரும்புகிற பொழுது, என் குடும்பம் எல்லாம் நேசிக்கிற பொழுது, என் நண்பர்கள் எல்லாம் விரும்புகிற பொழுது, இல்லை என் ரப்பு விரும்பவில்லை, என் ரப்பு எதிர்க்கிறான், என் ரப்பு தடை செய்திருக்கிறான் என்ற ஒரே காரணத்திற்காக அதை வெறுத்து ஒதுக்கிய ஒரு பாவத்தை உங்களுடைய வாழ்க்கையில் சொல்லுங்களேன். என் இரவின் தூக்கத்தை விட்டுவிட்டு, போர்த்தி இருக்கிற போர்வையை தூக்கி வீசிவிட்டு சுபகு தொழுகைக்காக பள்ளிக்கு வந்து அல்லாஹு அக்பர் என்கிற பொழுது என் சதையை சுஜூதிலே வைத்து நீதான் ரஹ்மானே பெரியவன் என்று சொல்லுவதற்கு மனசில்லாத நான் தான் இந்த உலகத்தில் நிம்மதியை எதிர்பார்க்கிறேனா? என் கடையையும் வியாபாரத்தையும் அலுவலகத்தையும் விட்டுவிட்டு ஜும்மாவுடைய நேரம் இமாம் மிம்பரில் ஏறுவதற்கு முன்னால் பள்ளிக்கு வர வேண்டும் என்று சிறு வயதிலே இருந்து படித்து படித்திருக்கிறேன், தெளிந்து நிற்கிறேன். ஒட்டகத்துடைய நன்மை, மாட்டுடைய நன்மை, ஆட்டுடைய நன்மை, கோழியுடைய நன்மை என்றெல்லாம் சின்ன வயசிலிருந்து சொல்லித் தரப்பட்டது. மிம்பரில் ஏறுகிற வரைக்கும் இத்தனை வருடங்கள் கழித்தும் என்னால் மிம்பரில் ஏறுவதற்கு முன்னால் பள்ளிக்கு வரவில்லை என்றால் நான் அல்லாஹ்வோடு கொண்டிருக்கிற உறவு என்ன?
நான் அல்லாஹுவை நேசிக்கிறேனா, என் குடும்பத்தை நேசிக்கிறேனா? நான் அல்லாஹுவை நேசிக்கிறேனா, என் கடையை நேசிக்கிறேனா? வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ். இறை விசுவாசிகள் அல்லாஹுவை மிக கடுமையாக நேசிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. என் ஈமானிய சமுதாயமே, அல்லாஹுவை நேசித்தால் பாவங்கள் செய்கிற தைரியம் வருமா? இரவின் தனிமையில் நான் சமூக சீர்கேடுகளில் பாவங்களில் ஈடுபடுகிற பொழுது என் தாய் பார்த்து விடக்கூடாது, என் தந்தை பார்த்து விடக்கூடாது, என் மனைவி பார்த்து விடக்கூடாது, என் பிள்ளைகள் பார்த்து விடக்கூடாது, என் குடும்பம் பார்த்து விடக்கூடாது என்று ஒளித்து ஒளித்து ஒரு தவறை செய்கிறேனே. இதோ ஏழு வானங்களை கடந்திருக்கிற அர்ஷுடைய ரஹ்மான் அவனுடைய பார்வையில் இருந்து நான் தப்ப முடியாது என்று என்றாவது யோசித்திருக்கிறேனா? என் தாயை விட, என் தந்தையை விட, என் மனைவியை விட, என் பிள்ளைகளை விட, என் குடும்பத்தின் அங்கத்தவர்களை விட இந்த உலகத்தில் என் ரப்பு எனக்கு கேவலமானவனாக போய்விட்டானா? அவர்களெல்லாம் பார்க்கக்கூடாது, என் ரப்பு பார்த்தால் பிரச்சனை இல்லை என்று நினைக்கிற இந்த ஈமான் இருக்கிற வரைக்கும் எப்படி சகோதரர்களை சந்தோஷத்தை எதிர்பார்க்க போகிறோம்? நிம்மதியை எப்படி எதிர்பார்க்க போகிறோம்? அல்லாஹ்வோடு அல்லவா விளையாடி கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய நம்பிக்கையோடு அல்லவா விளையாடி கொண்டிருக்கிறோம்? என் ஈமானிய சகோதரர்களே, என் குடும்பத்தில் நடக்கிற ஒரு தவறு, என் திருமணங்களில், என் வீட்டு திருமணங்களில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் தடுத்திருக்கிற ஒரு அனாச்சாரத்தை நான் செய்யக்கூடாது என்று தைரியமாக நிற்கிறேன். ஏன்? என் படைத்த ரப்பை நான் நேசிக்கிறேன், என் தூதரை உயிரை விட மேலாக நேசிக்கிறேன். அவர்களுடைய வார்த்தையை விட இந்த உலகத்தில் எவருடைய வார்த்தையும் எனக்கு பெரிது கிடையாது என்று ஆழமாக நம்புகிற இந்த நம்பிக்கை என் ஈமானிய சமுதாயத்தின் உள்ளத்தில் இருந்து என்றோ விடைபெற்று போய்விட்டதா?